உலக புகழ்பெற்ற உதகை அரசு தாவரவியல் பூங்காவை உருவாக்கும் பணியை 1848ஆம் ஆண்டு இங்கிலாந்தை சேர்ந்த தாவரவியல் நிபுணர் வில்லியம் கிரகம் மெக் ஐவர் வசம் ஒப்படைக்கப்பட்டது. 1848ஆம் ஆண்டு அவரால் பணிகள் தொடரப்பட்டு சதுப்பு நிலமாகவும் இயற்கை சோலைகள் நிறைந்த பகுதி அழகிய பூங்காவாக உருவாக்கப்பட்டது. பல நாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட தாவரங்கள் நடவு செய்து 1867ஆம் ஆண்டு பணிகள் நிறைவு பெற்றது. சுமார் 19 வருடங்களாக மெக்ஐவர் அயராது உழைத்து அரசு தாவரவியல் பூங்கா அமைய முக்கிய காரணமாக திகழ்ந்தார். அவர் கடந்த 1876ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் தேதி இயற்கை எய்தினார். அவருடைய நினைவு நாளில் ஒவ்வொரு வருடமும் உதகை செயின்ட் ஸ்டீபன்ஸ் ஆலயத்தில் உள்ள அவரது கல்லறையில் தோட்டக்கலைத்துறை சார்பில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஜூன் 8ஆம் தேதி அவருடைய 149வது நினைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் லக்ஷ்மி பவ்யா தன்னீரோ, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் ஷிப்லா மேரி மற்றும் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். உலக புகழ்பெற்ற ஊட்டி தாவரவியல் பூங்கா லட்சக்கணக்கான மக்களின் இதயங்களில் இடம்பெற செய்த மெக்ஐவர் சரித்திரம்.